தாமிரபரணி நதிக்கரை ஓரத்திலே ரோட்டப்பட அடிவாரத்திலே என் அப்பன் மாயாண்டிக்கு ஒரு நிலையம் கொடுத்தார்.
ஏ இந்தா. ஆ போட்டோம், மறைக்காம போ, உள்ள தெரியல. ஆ போட்டோம் போட்டோம். அப்படி ரெண்டு சைடு மேலே தள்ளி தூக்கு.
சாமி இருக்க கூட இறக்கிருக்கேன்.
கொஞ்சம் மேலே தள்ளி தூக்கு.
இல்ல தூக்கிடல. அப்படியே இங்கோடி காமி. அப்படியே மேல இருந்து வானத்தை காமிக்க, வானத்தை காமிக்காத. இந்த ஜம்பிங் காமிச்சிட்டுல அடுதுல. அப்படியே என்ன சொல்ல முடியல காமி.
இருந்த பனையிலே வந்து அமர்ந்தான் இருட்டையடி மந்திரமூர்த்தி சுடலை என்று அப்ப ஒரு பெயர்.
மேலே மேலே
கடையில அப்படியே காமிச்சுக்கிட்டே போ.
இரண்டு ஒரு மந்திரம் மூட்டி அந்த தடித்த நிலையம் ஆறு மந்திரத்திலே ஐகோட்டிலே சாட்சி சொன்னான். நம்பி வந்த மகனை கைவிடக்கூடாது.
சொல்லுல, எங்க ஊர் கோயில் கொடை மாயாண்டி கோயில் கொடை சொல்லுல.
நம்பி வந்த பக்தர்களை ஐகோட்டிலே சாட்சி சொன்னவன் அந்த மாயாண்டி சுடலை.
அந்த அந்த காமி என்ன அந்த போஸ்ட்.
அடுத்த ஒரு நிலையம் எங்கே? திருநாடு தீமையிலே திருநெல்வேலி மாவட்டத்திலே
அத காமி. நீ இருப்பியா எப்படி?
வாழும் ஊர்காடு வருகிறே உள்காட்டு சுடலை என்று அங்கு ஒரு நிலையம். அந்த நிலையமெல்லாம் வாங்கி சிவசரி வந்ததினால் சிவசரி சுடலை, உள்காடு ஓடினால் உள்காட்டு சுடலை, திருவிளைக்கு வந்ததினால் திருவிளைக்கு சுடலை, அணக்கரை அமர்ந்தனால் அணக்கரை சுடலை, விஜயனால் சென்றதினால் விஜயநயினார் சுடலை. கலந்த பனையிலே ரோட்டு ஓரத்துல ஒரு நிலையம் அங்கெல்லாம் வாங்கிவிட்டு பார்க்கிறான் இந்த சுடலை. மேல்நாடு போனோம், கீழ்நாடு போனோம், தென்னாடு போகணும். இனி தென்னாடையும் ஒரு சுற்றி பார்க்க வேண்டும். நாலு திசையிலும் நம்மளுடைய பேரை நிலைநாட்ட வேண்டும்.
கரும்பு கடை.
இந்த மாயாண்டி சுடலை எங்கே வருகிறார்? தென்னாட்டுக்கு வருகிறார். அந்த தென்னாடுகளை யார் வந்து வருகிறார்? அழகு கொட்டாரக்கரையிலே அழகு ஆதிச்சநல்லூரிலே
அம்பி
அவள் குமரியாயிருந்ததாலே
தாத்தா காமிச்சிடலாம்.
ஆதிச்சநல்லூரிலே கன்னி பகவதியால் ஆண்டு வர இந்த பகவதியார் வாசலிலே பகவதியால் வாசலிலே அங்கே அடிமை வேலை யாரு பார்க்க? கன்னி பகவதியால் வாசலிலே அங்கே தானத்தாரும் தனத்தாரும் தம்புருஷி கணக்கரெல்லாம் கன்னி பகவதியால் வாசலிலே அவர்கள் அடிமை வேலை பார்க்கும் வேலை அம்மை கண்ணி நல்ல பகவதிக்கு ஒரு சித்திரையே சிறந்த பௌர்ணமி நாமல் தேரோட்டம் நடத்த வேண்டும், தேரோட்டம் நடத்த வேண்டும், பகவதியாளுக்கு திருவிழா கொடுக்க வேண்டும். நாமல் தேரோட்டம் நடத்த வேண்டும். ஆழ்வாயிலே தானத்தார் தனத்தார் தமேர மண்டபம் மாமண்டபம் மணி மண்டபம் மணியாளை சாவடிகள் அமைத்து வந்திருக்கிறார்.
அம்மா அவையா இருக்கிறான் அல்லவா?
இவளுக்கு தேர்வாட்ட நடத்த வேணும், திருவிழா கொடுக்க வேண்டும்.
வேண்டும் அல்லவா?
ஆனால் கன்னி பகவதியால் வாசலிலே கொடிமரம் பழுதாகி நிற்கிறது.
நிற்கிறது அல்லவா?
கன்னி பகவதியால் வாசலிலே கொடிமரம் பழுதாகி நிற்கும் வேளையிலே கண்டார்கள் ஒருவர்கள்.
என்ன செய்கிறார்கள்?
திருவிழா நடத்த வேணும்னா கொடிமரம் பழுதாகி நிற்கிறது, அதனாலே கொடிமரம் நட வேண்டும்.
என்ன வேண்டும் அல்லவா?
கொடிமரம் வெட்ட வேண்டுமானால் எங்கே சென்று வெட்டலாம்?
எங்கே எங்கே?
ஏழு மலங்காவுக்கு சென்றால்தான் ஓங்கி வளர்ந்த மரமாக நிற்கும்.
ஆமா
ஊருக்குள்ளெல்லாம் பார்த்தா
முடியாது ஐயா.
இருக்க வேண்டும்.
வேண்டும் அல்லவா?
நல்ல பூசண மரம் புங்க மரத்துல கொடிமரம் நட முடியுமா?
முடியாது.
தேக்கு சந்தன மரமாக இருக்க வேண்டும். அது வைரமாஞ்ச கட்டையா நிற்கணும்.
வேண்டும் அல்லவா?
அதுதான் கொடிமரம் சப்புன்னு நிற்கும்.
அம்மா
இருக்க வேண்டும், அது வைரமாஞ்ச கட்டையா நிற்கணும்.
இருக்க வேண்டும் அல்லவா?
அதை எங்கே சென்று வெட்டலாம்?
எங்கே எங்கே?
ஏழு மலங்காவுக்கு சென்றால் தானே அங்கே ஓங்கி வளர பேச்சியம்மா,
அம்மா பேச்சியம்மா
பேச்சியம்மா, அவள் சதுர
பேச்சியம்மா அம்பிகையா அம்பிகையா பேச்சியம்மா
அடி பேச்சியம்மா.
ஏ சரி விரிசடையா விரிசடையா
ஒரு சடையா உனக்கு விரித்தாடும் பேச்சியம்மனுக்கு சடை ஏழையா
வீரபல்ல வீரபல்ல விரிசடையா
இரு சடையா.
விரிக்காடு விரிக்காடு சடையலையா. ஏ
ஆதிரை
கோயில் வளாகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நிர்வாகி குட்டி அவர்கள் எங்க இருந்தாலும் கோயில் வளாகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆமா தங்கம் கட்டை காய்ச்சிட்டு வாமா. கௌரி
அடி அப்புடலே அப்புடல சடையழகி
அவை சடையழகி
என் சடை அழகி அது ராவனுக்கு தேவி தங்கையம்மா
சடையழகி அப்புடலே அப்புடலே சடையழகி
சடையழகி
அவை ராவணிக்கு ராவணிக்கு தங்கைத்தி
எடுத்து வைத்து
ஏ விரிசடையே விரிசடையே அவன் துளைத்தார். ஏ
ஒரு சித்துடுக்கை செயல்காரி
அமை செயல்காரி
அதுல சேலை கட்டும் இடைக்காரி
ஏ சேலை கட்டும் ஏ இடைக்காரி
அம்மைக்கு சாக நல்ல சருக சேலை
தங்கை சேலை
அம்மா
ஏ வேச்சியம்மா
அதுல சாத்தாங்குழும் கம்பி சேலை
சாலையில் சேலை
சருக சேலை.
உனக்கு சாத்தாங்குளம் சாத்தாங்குளம் கம்பி சேலை. ஏ
அம்மைக்கு தண்டைக்கால் கொடு சிலங்கு
கொலை சிலங்கு
அவள் காப்பு விட்டு ஆள் கடையமிட்டான்
அம்மை கடையை வீட்டா கடையை வீட்டா
கடையமிட்டான் பேச்சியம்மா கைக்கு தங்க வளையலிட்டு ஆடுகிறான்
காப்பு விட்டா காப்பு விட்டா கடையை விட்டா
கடையமிட்டான்.
கைக்கு கக்க கைக்கு வளையலிட்டா. ஏ
உனக்கு நாக வந்து உடைபிடிக்க
அம்மை குடை பிடிக்கு
அம்பிகையால் பேச்சியம்மா ஆதாளி போடுகிறான்.
பேச்சியம்மா போடுகிறார்
இவளை நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லிடுவான்.
மக்களுக்கு சொல்லிடுவாய்
இவளை கேட்டு வந்த மக்களுக்கு கிருபையுடன் வரமளிப்பா.
மக்களுக்கு வரமளிப்பாய்
கோலக்காரி சாலக்காரி அது குரு சொல்லும் பாப்பாதி அம்பிகையால் பேச்சியம்மா சதுராட்டம் போட்டிடுவான்.
சனக்காரி பாபாதி பேச்சியம்மா போட்டிடுவாய்
சால நல்ல கொண்டை கேட்டு அம்பிகையால் பேச்சியம்மா அவள் பாவாடை தாவடியா
கொண்டை கட்டி பேச்சியம்மா அவனியா பாவாடைகளும் தாவணியும்
கட்டுடனை ஆடுகிறாய்.
பாவாடை தாவணியாய்
பாவாடை தாவணியும்
பட்டுடனே ஆடிவார.
என் கண்ணி பகவதியால் வாசலிலே கொடிமரம் வெட்டுவதற்கு வருகிறார். தானத்தார் தனத்தார் ஆசாரியை வரவழைத்து
வரவழைத்து
ஆசாரி கொத்தனாலாம் தனைய வைத்து வருகிறான் கொடிமரம் வெட்டுவதற்கு.
ஆமா ஆமா
ஏழேலம் பாட்டு பாடி ஏழு மலம் காவலில் வந்து கொடிமரம் வெட்டுகிறார்.
வெட்டுகிறாள் அல்லவா?
இந்த மாயாண்டி சுடலை அந்த தேக்கு சந்தன மரத்திலே கொழுவாக அமர்ந்திருக்கிறார்.
ஆமா ஆமா
சொரிமுத்தையன் வாசலிலே ஏழு மலம் காவு ஏன்னா அங்கு ஒரு நிலையம் பெற்றிருந்தான் அல்லவா?
ஆமா ஆமா.
இந்த இவர்கள் எல்லாம் ஒன்று கூடி கொடிமரம் வெட்டு வேளையில அதுல மாயாண்டி இருந்தான் என்று அறிந்தார்களா?
வேலைதனிலே இல்லை இல்லை இல்லை.
கொடிமரத்து முன்னாலே வந்து தளவாழை இளவரித்து மாலையோடு மஞ்சனைகள் அபிஷேகங்கள் தனை செய்து தேங்காய் உடைக்கு வேளையிலே தேங்காய் கண்ணோடு புடுங்குகிறது.
வந்து ஆமையா செய்து புரிகிறதல்லவா?
தேங்காய் கண்ணோடு உடைத்து போகுது.
கண்ணோடு. ஆமா,
பார்க்கிறார்கள், இது என்னடா சகுனம்?
என்ன தெரியவில்லையே.
கன்னி பகவதியாளுக்கு கொடிமரம் வெட்ட வந்தோம், ஆனா தேங்காய் உடைக்க சொல்ல தேங்காய் கண்ணோடு புடுங்குது.
ஆமா,
அதுல மாயாண்டி இருப்பதை அறிந்தார்களா?
புரிகிறது. இல்லையே.
அடுத்த ஆடை பொங்கப்பானை விடுகிறான். பொங்கல் பானை இட்டு பொங்கப்பானை பொங்கி வர்ற வேளையில பொங்கப்பானை இரண்ட கவுரோடி உடைகிறது. அதையும் பார்க்கிறார். இது என்னடா சகுனம்? அப்போதுதான் தானத்தார் சொல்லுகிறார், ஏ அப்பா அண்ணர்களே, வேளார் வச்ச பானை சரியில்லை பொழுது, நல்ல சொல்லில வைக்காத பானையா இருக்கும் பொழுது அதான் உடைந்து விட்டது.
ஆமா ஐயா.
அடுத்தாளை கடாவை வெட்டுகிறான், கடா தொங்கு விழுகிறது.
வருகிறது.
இதெல்லாம் கண்ட கண்ட சகுனம் என்று நினைத்தார்களா?
என்ன செய்கிறார்?
காலால் தட்டிவிட்டு கொடிமரத்தை வெட்டு வேளையிலே ஆசாரி வாங்கி கோடாரி எடுத்து கொடிமரத்துல போட்டார் அல்லவா?
வேலைதனிலே. ஆமா ஆமா
அங்கே கொட்டுதே உதிரம். அது கோடாரி எதிரி ஆசாரி காலில விழுந்து கொட்டுது உதிரம்,
ஆமா ஆமையா. கொட்டுகிறது. ஆமா ஆமா.
குருதி கொட்டுகிறது. கண்ட கண்ட சகடல் எல்லாம் காலாலே தட்டிவிட்டு கொடிமரத்தை வெட்டினார்கள்.
தட்டி விட்டு
ஏழேலம் பாட்டு பாடி எங்கே வருகிறார்?
எங்க எங்கே வருகிறார்?
அந்த பகவதியால் வாசலுக்கு ஏழேலம் பாட்டு பாடி, ஏழேலம் பாட்டு பாடி அவர்கள் கொடிமரம் வெட்டி வர்றாய்.
பாடி பாடி ஏழேலோ பாடி பாடி ஏழேலோ
பாட்டு பாடி
வருகிறாரே
அவர்கள் கொடிமரம் நட்டினார்கள்.
ஆர்கள்
தேர் திருவிழா நடத்தும் வேளை இதை கண்டான் சுடலை ஐயா.
வேலை சுடலையா
நாமல் புதுமை தன்னை
புதுமை
திருவிழாவை உழப்புகிறான். தேர் அச்சாணியும் ஒருக்கிறான்.
முறிக்கிறான் அல்லவா?
இந்த தானத்தார் தனத்தார்கள் எல்லாம் திருவிழாவை முடித்து கன்னி பகவதியாலை சப்பரமணிய கட்டிலே 10ஓடு 10 நாள் தேர் திருவிழா முடித்து
அம்மா
கண்ணை இருந்து உறங்குகிறார். அப்போதுதான் பார்க்கிறான், இந்த மாயாண்டி சுடல வந்த புதுமையை கன்னி பகவதியால் அறிய வேண்டும் என்று மாயன் சுடலையை அத்தசதி சாமத்திலே இந்த மாயாண்டி சுடலை எப்படி வருகிறான்?
அறிய வேண்டும் அல்லவா? சாமத்திலே
கன்னி பகவதியால் வாசல வந்து பார்க்கிறான். 4 சுத்து கோட்டை திருக்கதவா அடைச்சிருக்கு.
அடைத்திருக்கிறது அல்லவா?
எட்டி பார்க்கிறான், ஒழுங்கலை போட்டுட்டு சுத்தி பார்க்கிறான்.
என்ன
4 சுத்து கோட்டை கதவை சுத்தி அடைச்சிருக்கு.
அடைத்திருக்கிறது அல்லவா?
அடைத்திருக்க வேலையிலே பார்க்கிறான்.
என்ன
இந்த கன்னி பகவதியால் வந்த புதுமை நாமல் அறிய வேண்டும் என்று மாயாண்டி சுடலை எப்படி பார்க்கிறான்?
வேண்டும் அல்லவா? எப்படி எப்படி பார்க்கிறார்?
அவன் அடைத்திருக்கும் அடகதவை, அடைத்திருக்கும் அடகதவை தானே அங்கே தட்டுகிறான்.
அடைத்திருக்கும் அடைகிறவை அடைத்தி
அடைத்திருக்கும் அடகதவை
தானே எங்கே தட்டுகிறார்.
அவன் தாழ் போட்ட திருக்கதவை, திருக்கதவை, தாழ் போட்ட திருக்கதவை, திருக்கதவை தானே தட்டுகிறான், தட்டுகிறான். மாயாண்டி சுடலை ஐயா, மாயா
கதவை
தாழ் போட்டு திருக்கதவை
தானே எங்கே தட்டுகிறார். ஏ
ஒரு ஏமசாம வேளையிலே,
ஏழையிலே
சாமி கும்பிட வரும் பக்தர்கள் நிர்வாக வழியாக வாங்க, வேகமா போங்க. சாமி கும்பிட்ட ஆளுக்கு அப்படியே இடத்த காலி நவுண்டுட்டே இருங்க. ஏன்னா கூட்டம் அதிகமா இருப்பதனால கூட்டத்தை சமாளிக்க முடியாத.
ஆமா ஐயா,
அதனால பக்தர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாலை சாத்துவதற்காகவும் சாமியை தரிசனம் பண்ணுவதற்காகவும் உங்களுக்கு சிறப்பு கவுண்டர் அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் அந்த கவுண்டர் வழியாக வந்து சாமியை தரிசிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இவன் நிர்வாகம்.
ஏமசாம வேளையிலே வந்து கதவை தட்டு வேளையிலே கண் விழித்தாள் பகவதியா.
ஆமா ஆமா ஐயா,
யாரடா நம்மளுடைய அடைத்திருக்கும் அடகதவை ஏமஜாம வேளையில வந்து தட்டுகிறானே, கள்ளனாக இருப்பானா இல்லை காப்பானாக இருப்பானா?
தட்டுகிறான் அல்லவா? இல்ல காப்பானா இருப்பானா? தெரியவில்லை.